Ezekiel இருபத்தி ஆறு பதினாறு. கடலரசர் எல்லாரும் தங்கள் சிங்காசனங்களை விட்டு இறங்கி தங்கள் சால்வைகளை கழற்றி தங்கள் சித்திரை தையல் ஆடைகளை உரிந்து போடுவார்கள். நடுக்கமே அவர்கள் உடையாகும். தரையிலே உட்கார்ந்து நிமிஷந்தோறும் தத்தளித்து உன்னிமித்தம் பிரமிப்பார்கள். தீரு என்கிற ஒரு பட்டணத்தை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. தீருவனுடைய நியாய தீர்ப்பு. இந்த தீரு நான் ஏற்கனவே சொன்னது போல சிங்கப்பூர் மாதிரி, துபாய் மாதிரி, அன்றைய கொழும்பு மாதிரி, நியூயார்க் மாதிரி அது ஒரு பெரிய துறைமுகமா அல்லது ஒரு பெரிய சந்தை, துறைமுகமாகவும் சந்தையாகவும் ஹாங்காங் மாதிரி ஒரு சந்தையா ஒரு துறைமுகமா இருந்துச்சு. அவ்வளவு வியாபாரம், அவ்வளவு செல்வ செழிப்பு, அவ்வளவு பணப்புழக்கம், அவ்வளவு மக்கள் வந்து போனாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து போனாங்க. சரக்குகள் எல்லாம் வந்து போச்சு. கர்த்தரை தேடாததுனால, பாவம் செஞ்சதுனால கர்த்தர் அதை நியாயம் தீர்ப்பேன் என்று எசேக்கியேல் மூலம் சொல்றாரு. சொல்லும் போது சொல்றாரு, கடலரசர் எல்லாரும் தங்கள் சிங்காசனங்களை விட்டு இறங்கி நடுக்கமே தங்கள் சால்வைகளை கழற்றி தங்கள் சித்திர தையல் ஆடைகளை உரிந்து போடுவார்கள். நடுக்கமே அவர்கள் உடையாகும். இது ஒரு கவிதை மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஓமையாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்க நடுக்கத்தையே பயத்தையே தங்கள் உடையாக தரித்துக் கொள்வார்கள். ஏன்னா தீருவை கர்த்தர் நியாயம் தீர்க்க தீர்க்கிறார். தீரு அழிவை சந்திக்கிறது. கடல் அரசர்கள் என்று சொன்னால் கடல் வியாபாரத்துல பெரிய பெரிய ஆட்கள், கப்பல் தொழிலில பெரிய பெரிய ஆட்கள். அன்றைக்கே கூட தர்ஷீஸ்ன்னு சொல்லப்படுகிற பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அன்றைய காலகட்டத்திலேயே அவங்க கப்பல் தொழில பெரிய ஆட்களா இருந்தாங்க. அந்த மாதிரி பெரிய வியாபாரிகள் அங்கே ஒரு பலருடைய பேர் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில பாத்தீங்கன்னா பல நாட்டு மக்களுடைய பேர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல எகிப்து சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல அஞ்சாம் வசனத்துல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சாம் வசனத்துல சேனீர், லீபனோன், ஆறாம் வசனத்துல பாசான், அஷூர், ஏழாம் வசனத்துல எகிப்து, எலிசா, எட்டாம் வசனத்துல சீதோன், அர்வாத், போயிட்டே இருக்கு. அது பாட்டுக்கு பல வசனங்கள் எந்தெந்த நாட்டுக்காரங்களும் அங்க வந்து போனாங்க. இருபத்தி மூணாம் வசனம் வரைக்கும் போது ஆரான், கன்னே, ஏதேன், சேபா, அசீரியர், கில்மாத் பட்டணத்தார். ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. பெரிய பெரிய வியாபாரிங்க, பெரிய பெரிய கப்பல் துறையினுடைய தலைவர்கள் எல்லாம் அவர்களை தான் கடல் அரசர் இங்க சொல்லப்பட்டிருக்கு. கடல் அரசர், கிங்குன்றாங்களே. கப்பல் தொழிலுக்கே அவன் தான் கிங்குன்றான், வியாபாரத்துக்கே அவன் தான் கிங்குன்னு சொல்றோம்ல. அந்த அந்த கடல் அரசர் அவங்கெல்லாம் பயம் அவர்கள் பயம் அவர்களை மூடியது. பயம் அவர்களுக்கு உடையாக மாறினது. நடுக்கமே அவர்கள் உடையாக நடுங்குனாங்க. தீர்வு அளிக்கப்பட்டு விட்டதா? அப்பனா நாமெல்லாம் ஏமாத்துறோம். நம்ம ஊர்லயே தமிழகத்திலேயே தனுஷ்கோடி ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல அது ஒரு குட்டி கொழும்பாக, ஒரு குட்டி சிங்கப்பூரா இருந்துச்சு ஒரு காலத்துல. ஒரு சின்ன துறைமுகமா, ஒரு சின்ன சந்தையா, சர்வதேச சந்தையா. ஏன்னா அது இலங்கைக்கு ரொம்ப பக்கத்துல இருந்ததுனால அதுவும் அப்படிதான் ஒரு நியாய தீர்ப்பை சந்தித்தது, அழிந்து போச்சு. ஒரு புயல்ல அந்த ஊரே இல்லாம போயிடுச்சு. அதனுடைய இடிபாடுகள் தான் இப்பவும் இருக்கு. இப்போ தான் அதை திறந்து விட்டுருக்குறாங்க. இது வரைக்கும் அதை திறந்து விடல, உள்ள யாரையும் அனுமதிக்கல. இப்போ ரோடு போட்டிருக்காங்க, போய் பார்க்கலாம். அந்த மாதிரி அங்க அதை போய் பார்த்தாலே, அந்த கதைய கேட்டாலே ஒரு சின்ன பயம் வருது. ஏமாத்துறோம், நம்ம எல்லாம் கர்த்தருக்கு முன்னால ஏமாத்துறோம். அதனால நடுங்குறாங்க. கப்பல்ல கரை கண்டவங்க எல்லாம் நடுங்குறாங்க. வியாபாரத்தினுடைய ராஜாக்கள் எல்லாம் அப்படி நடுங்குறாங்க. நடுக்கம் அவர்கள் உடையாக மாறினது. பயம் அவர்கள் உடையாக மாறினது. ஏன்னா இவ்வளோ பெரிய தீரு, இவ்வளோ பெரிய துறைமுகம், இவ்வளோ பெரிய சந்தை விழுந்துச்சே, அழிஞ்சு போச்சே என்று அவர்கள் நடுங்குகிறார்கள். ஒரு நபர் நியாயம் தீர்க்கப்படும் போது அல்லது ஒரு நபர் வீழ்ச்சி அடையும் போது நமக்கு முதல்ல ஏற்படுறது ஒரு பயம்தான். நமக்கும் அப்படி ஆயிருமோ, அவ்வளோ பெரிய ஆளுக்கே ஆயிடுச்சே, அவ்வளோ பெரிய துறைமுகம், அவ்வளோ பெரிய சந்தை, அதுவே ஒரு நிமிஷத்துல அங்க இருக்கிறவங்க எல்லாம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் ஒரு நாள்ல அழிஞ்சு போயிட்டாங்களே அப்ப அப்படின்னு ஒரு பயம் வந்து அப்படியே மூடிடுச்சு. நமக்கு அப்படிதான் ஒரு பயம் வருது. அதனாலதான் தொண்ணூத்தோராம் சங்கீதம் சொல்லுகிறது, உன் பக்கத்திலே ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்திலே பத்தாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. நான் எப்பவுமே நோவாவை பத்தி நான் ஒன்ன நினைச்சு ஆச்சரியப்படுவேன். இருபது கோடி பேர் இருந்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னால இந்த உலகத்துல. இருபது கோடி பேர் இருந்தாங்க, உறவினர்கள், நண்பர்கள். ஏன்னா உலகம் முழுவதும் போய் நீதியை பிரசங்கித்தான். திடீர்னு பார்த்தா ஒரு வருஷம் ஆண்டவர் அவங்கள கப்பல்லே வச்சு ஆயத்தப்படுத்திட்டாரு. ஒரு நாலு குடும்பங்கள் மட்டும், நோவாவின் குடும்பம், மூன்று பிள்ளைகளின் குடும்பம், நாலு குடும்பம் மட்டுமே தனித்து வாழ்வதற்கு ஒரு வருஷம் கர்த்தர் அவங்கள ஆயத்தப்படுத்திட்டாரு. அவங்க கரையில வந்து பார்த்தா இருபது கோடி பேரை காணல, இருபது கோடி பேர் இல்ல. நோவாவுக்கு அந்த வசனத்தை இப்படி சொல்லலாம், இருபது கோடி பேர் விழுந்து போனாலும், உன் பக்கத்துல விழுந்து போனாலும், உன் வலது பக்கத்துல விழுந்து போனாலும் அது உன்னை அணுகாது. உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் விழுந்து போனாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதக்காரன் அதை இன்னும் ஒரு எண்ணிக்கையோடு சொன்னான். உன் பக்கத்துல ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்துல பத்தாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏன்னா கர்த்தர் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், கர்த்தரை என்னுடைய பாதுகாப்பாக என்னுடைய அடைக்கலமாக கொண்டிருக்கிறேன். அவருடைய பிரசன்னம் தான் என்னுடைய வசிப்பிடமா இருக்கிறது. அதனால நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா பயத்துக்குரிய செய்திகள் தான், பயத்துக்குரிய காரியங்களை பார்க்கிறோம், பயத்துக்குரிய பயமுறுத்துகிற காரியங்களை கேட்கிறோம், பயமுறுத்துகிற செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. நம்மை நடுக்கம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நமக்கு கொடுத்திருப்பது. அதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை, துதி என்கிற உடையை கொடுக்கிறார். இங்கே நடுக்கம் பயம் என்கிற உடை உலகத்தானுக்கு. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைக்கு துதி ஸ்தோத்திரம் என்கிற ஒரு உடை அதை ஆண்டவர் கொடுக்கிறார். அதனால நாம் பயப்பட வேண்டியதில்லை. அவர் நமக்கு நம்பிக்கையா இருக்கிறபடியால் அவர் நமக்கு அது நம்மை அணுகாது. நீ பயப்படாதிருப்பாய். ஆண்டவரே நமக்கு பாதுகாப்பு, ஆண்டவரே நமக்கு நம்பிக்கை, அடைக்கலம். ஆமென்.